கத்திரிக்காய்க்கு மசால் தடவுறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து மிளகாத்தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் கால் ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா கலந்துக்குவோம். அவ்வளோதான், ரெடி. மசால் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம சோறில் கூட போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நான் கத்திரிக்காயை இது போல் நல்லா கீறி எடுத்திருக்கேன். இதில் இந்த மசாலா தடவிக்கலாம். அவ்வளோதான், மசாலா வந்து நல்லா உள்ளே தடவியாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இது போல் எல்லா கத்திரிக்காயிலையும் பண்ணிக்கலாம். அட கத்திரிக்காயில் வந்து மசாலா தடவி வச்சுட்டேன். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா பாதிக்காய் சொத்தையாக இருந்துச்சு, அதனால் அதை வந்து பாதியாக வெட்டி இந்த மாதிரி தடவிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இது ஊறட்டும். நம்ம அதுங்குள்ளேயும் வெங்காயம் தக்காளியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு அருமையான குழம்பு, பொரியல், அப்புறமா சாதம். என்னென்னா என்ன குழம்பு அப்படி அருமையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ennai kathirikai kulambu. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனாலே எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கும். அந்த கத்திரிக்காய் குழம்புக்கு நான் முதல்ல மசாலா தடவி வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க மசாலா என்னென்ன போட்டு ஊற வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. மசாலா போட்டு வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ முதல்ல நம்ம குழம்பு தான் தாளிக்க போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு தாளிச்சிடலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியலும் பண்ண போகிறோம். எப்போயும் நார்மலாக பண்ணுற மாதிரி பொரியல் கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் பொரியல் பண்ண போகிறோம். நம்ம ரைஸுக்கு வச்சு சாப்பிட்றோமோ இல்லையோ, வெறும் வாயிலே எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். அந்த மாதிரியான ஒரு கொத்தவரங்காய் பொரியல் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இப்போ முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம குழம்பு தாளிக்கிற அளவுக்கே எண்ணெயை ஊற்றிடலாம். அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கத்திரிக்காயை போட்டு வறுத்து எடுத்துடலாம். நல்லா கலர் மாறும் பாருங்கள். அந்த கத்திரிக்காயோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்குனா அதுவே தெரியும். அந்த கத்திரிக்காய் வந்து சுருங்கி வரும் இல்லையா, அந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம இதை வறு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா காரம் உப்பு எல்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய். இந்த மாதிரி மசாலா உள்ளே வச்சு அப்படியே நம்ம குழம்பு செஞ்சோம்னா நல்ல காரசாரமாக இருக்கும். பொதுவாகவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இந்த மாதிரி மசாலா இல்லாமல் நம்ம செஞ்சோன்னா உள்ளே இருக்க கத்திரிக்காயில் வந்து டேஸ்ட் எதுவும் இல்லாமல் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்கிறப்போ நல்லா அதில் காரமும் இருக்கும், உப்பு இருக்கும். நமக்கு யாருமே இந்த கத்திரிக்காய் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, அப்படி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் நல்லா பாருங்கள் வெந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாகவே வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், கத்திரிக்காயை வறுத்து எடுத்துட்டோம். அடுத்ததாக தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதே எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, அடுத்து கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் நல்லா பொரியட்டும்.
கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுமே ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு இருபது போல் சின்ன சின்ன பூண்டு, ஒரு பத்து பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த டைமில் மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுருவோம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அந்த வெங்காயத்து கூட இந்த வெங்காயத்து கூட வதங்குறப்போ நல்லா ஒரு தொக்கு போல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நிறைய மசாலாலாம் கிடையாது, கம்மி தான். அடுத்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம எப்பயுமே நம்ம வீட்டில் கொஞ்சம் காரம் வந்து ஜாஸ்தியாக தான் சேர்த்துப்போம். இந்த மசாலா கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் சாம்பார் தூள் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை இன்ஸ்டன்ட் சாம்பார் தூள் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி நல்லா ஒரு முப்பது நாற்பது செகண்டுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே அப்படியே கலந்து விட்டோம்னா தான் அந்த குழம்பு இறக்கி வர்றப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக தெரியும். நமக்கு பார்க்குறக்கே சாப்பிடணும் போல் தோணும். அந்த மாதிரி வரும் பக்குவம். அவ்வளோதான். நல்லா மசால் வந்து இந்த நம்ம வதக்குறதுலேயே மசாலோட பச்சை வடையெல்லாம் போயிடும். அது கூட நம்ம இந்த கத்திரிக்காயை போட்டுட்டு ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். உங்கள் வீட்டில் புளிப்பு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் எண்ணெய் கத்திரிக்காயில் நீங்கள் புளிப்பு புளிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயுமே புளிப்பு யாரும் சாப்பிட மாட்டாங்களா? ஆனால் எண்ணெய் கத்திரிக்காயில் குழம்புல பார்த்திங்கன்னா புளிப்பு இருக்குமா, அந்த அதை மட்டும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து குழம்புக்கு தண்ணி தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்து குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து உப்பு சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காயில் உப்பு போட்டு தான் பண்ணியிருக்கோம். அந்த மசாலாலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அப்புறமா தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா உப்பு வந்து சரி பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் சேர்த்துக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அருமையான ஒரு ennai kathirikai kulambu ready ஆயிடுச்சு. இதை பார்த்தா யாரு தான் சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் நான். இதில் வெல்லம்லாம் போடுவேன், போடணும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சம் வெல்லமும் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் வெல்லம் போடக்கூடாது. எங்களை எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த புளிப்பு காரம் இருந்தால் அந்த புளிப்பு காரத்தோடையே கூட சாப்பிட்ருவாங்க. அதில் கொஞ்சம் ஸ்வீட் கலந்தால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எனக்கு அசமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் அந்த ஸ்வீட் போடாமல் இருக்கிற அந்த ஒரு புளிப்பு காரம் இருக்கும் பார்த்தீங்களா, அது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். அந்த மாதிரி சாப்பிட்டதில்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இறக்கி வச்சிடலாம்.
கொத்தவரங்காய் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும், கூடவே ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இதை வதக்கிடுவோம். வேர்க்கடலை கொஞ்சம் பொன்னிறம் ஆகணும். பூண்டோட அந்த கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை மணம் மாறுற வரைக்கும் இது போல் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். பொரியல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். நல்லா காய் வேகட்டும். அவ்வளோதான். நல்லா காய் வந்து நல்லா வெந்துச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் காய் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வதக்கணும் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன், அதையே சேர்த்துருவோம். நல்லா சீரகம், பூண்டு, வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி விடுவோம். அவ்வளோதான். சூப்பரான ஒரு கொத்தவரங்காய் பொரியல் ரெடி, குழம்பும் ரெடி. அவ்வளோதான். இப்போ சமையல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வச்சு விசில் வந்து இறங்கிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். Ennai kathirikai kulambu, சாப்பாடு, முட்டை, கொத்தவரங்காய் பொரியல், அது வேர்க்கடலையெல்லாம் போட்ட கொ கொத்தவரங்காய் பொரியல். நீங்கள் வேர்க்கடலையே வெறும் வேர்க்கடலையை அரைச்சி போடுறதுக்கு பதில் கூட சீரகம், கொஞ்சம் பூண்டு, இந்த பச்சை மிளகாயெல்லாம் போட்டு இந்த மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சமைக்கிறதுக்குள்ளே வேர்த்து வேர்த்து வேர்வையாக ஆயிடுது. அந்த மாதிரி ஹீட்டாக இருக்குது சமைக்கிறதுக்கு. இந்த மாதிரி டைம்லலாம் இவ்வளோ ஹெவியாக சமைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு குழம்பு சாப்பிடணும்னா செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம செஞ்சுருவோம். அந்த வேர்வையெல்லாம் நம்ம அந்த சாப்பிட்டு பார்க்குறப்போ, அந்த டேஸ்ட்டில் இருக்கிறப்போ அந்த வேர்வை ஹீட்டில் நின்னமா அப்படிங்கிறதே மறந்து போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் நிறைய மசாலாலாம் போட்டு செய்கிற வேலையெல்லாம் கிடையாது. கம்மியான மசாலா தான் போட்டு இந்த மாதிரி ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது பிரியாணியில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கக்கூடியது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.